ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு herbal soap தான் செய்ய போகிறோம். குப்பை மேனி இலைகளை பயன்படுத்தி குளியல் சோப்பு தயாரிக்க போகிறோம். இந்த சோப்பை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறது மூலியமாக நம்ம தோல் பிரச்சனை எல்லாமே சரியாகும். எல்லா விதமான தோல் பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷனாக இந்த சோப் இருக்கும். ஸோ இந்த சோப்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குப்பை போன்ற மேனியை கூட பளபளக்க செய்கிறது தாங்க குப்பை மேனி இலை. அதனால தான் இந்த இலைக்கே இந்த பேர் வந்துச்சு. அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த குப்பை மேனி இலையில தான் நம்ம சோப் செய்ய போகிறோம்.
இந்த மூலிகையை
பறிக்கும்போது ரொம்ப கவனமாக பறிக்கணுங்க. தரமான இலைகளை மட்டும்தான் பறிச்செடுக்கணும். இது மாதிரி மஞ்சள் இலைகளை பறிக்கவே கூடாது. அதில் கீழே பார்த்தோம்னா பூச்சிகள்லாம் இருக்கும். ஸோ கவனமாக பறிச்சு எடுத்துக்கணும். அளவுகள்லாம் அளக்கிறதுக்காக வெயிட் மிஷின் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியை அளந்துக்கலாம். ஆரோ வாட்டர் நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற வாட்டர் தாங்க இதுக்கு பயன்படுத்தணும். இல்லைன்னா கடைகளில் டிஸ்டில்டு வாட்டர்னு கிடைக்கும். அதை வாங்கி சோப்பு தயாரிக்க யூஸ் பண்ணலாம். அப்போ தான் சோப் லாங் லைஃப் வரும். அடுத்து காஸ்டிக் சோடா அளக்கிறதுக்கு முன்னாடி க்ளவுஸ் முக்கியம். க்ளவுஸு, கண்ணாடி, மாஸ்கெல்லாம் அணிஞ்சிட்டு தான் இந்த காஸ்டிக் சோடா அளக்கணும். தேவையான அளவு காஸ்டிக் சோடா எடுத்துக்கலாம். இப்போ காஸ்டிக் சோடாவை தண்ணியோட கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தாங்க மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அது நல்லா மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி இது ஈஸியாக தண்ணியில் கரையிறது தான். ஆனால் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலக்கும்போது ஒரு நெடி மாதிரி வரும். அது வந்து நம்ம சுவாசிக்கக்கூடாது, இருமல் வரும். ஸோ மாஸ்க்கு கண்டிப்பாக போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும்னா ஹீட் ஆகும் தண்ணி. அந்த ஹீட்லாம் நல்லா குறைஞ்சி நார்மல் டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம சோப் செய்ய ஆரம்பிக்கணும். நம்ம அந்த கலக்கி வச்ச பாத்திரத்துலையோ கப்லேயோ வெளியே தொட்டு பார்த்தோம்னா அந்த சூடு தெரியும். நம்ம நார்மல் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சோப் செய்ய ஆரம்பிக்கலாம். குழந்தைங்க பக்கத்தில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி குழந்தைங்க கைக்கு எட்டாமல் தனியாக இதை வச்சுக்கோங்க. அடுத்து சோப் செய்ய தேவையான பட்டர், ஆயிலெலாம் மெஷர் பண்ணிக்கலாம். அளவுகள்லாம் நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பட்டர் சேர்க்குறனால நம்ம ஸ்கின் ட்ரை ஆகாமல் மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். நிறைய பேர் கோகனட் ஆயிலில் சோப் செய்கிறனால ஸ்கின் ட்ரை ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த ட்ரைனஸை போக்குறதுக்காக தான் நம்ம வந்து பட்டர் ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த சோப்புக்கு பட்டர் ரொம்பவே முக்கியம், கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அடுத்து இது மூலிகை எண்ணெய்ங்க. இதுதான் நம்ம சோப்போட ஹீரோனே சொல்லலாம். இதில் 10 வகையான ஹெர்பல்ஸ் கலந்து எண்ணெயில் காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். குப்பைமேனி, கற்றாழை, வேப்பிலை, திருநீற்று பச்சிலை, வெப்பாலை, அம்மான் பச்சரிசி, இது மாதிரி ஸ்கின்னுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய எல்லா வகையான மூலிகையுமே கலந்து இந்த எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த சோப்புக்கு இது ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த எண்ணெயை பயன்படுத்தி சோப் செய்யும்போது ஸ்கின்னுக்கு அதிக பெனிஃபிட்ஸ் கொடுக்குது.
இந்த ஹெர்பல் ஆயிலை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கிறோம். இதுவுமே skin moisture தக்க வச்சுக்கிறதுக்காக தான் இந்த ஆயில் எடுத்துக்கிறோம். இப்படி combinations of oil and butter சேர்த்து சோப் செய்யும்போது சோப் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து தேங்காய் எண்ணெய் தான் மெஷர் பண்ண போகிறோம். நம்மளோட தேங்காய் எண்ணெய் நம்ம தோப்பில் விளைஞ்ச தேங்காயிலேருந்து வெட்டி மரச்சக்கில் கொடுத்து ஆட்டி எடுத்த எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால தான் 12 மணி ஆயுமே அந்த எண்ணெய் உறைஞ்ச நிலையிலே இருக்குது. நீங்கள் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வாங்குறதா இருந்தால் சல்ஃபர் கலக்காத பருப்பில் ஆட்டின தேங்காய் எண்ணெயான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். அதே மாதிரி மரச்சக்கில் ஆட்டின எண்ணெயாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் சோப் ரொம்ப நல்லா வரும். இப்போ சோப் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாம். Caustic soda 350 gram, water 500 gram, kuppaimeni juice 200 gram, butter 100 gram, castor oil 100 gram, kuppaimeni oil 400 gram, coconut oil 1400 gram, fragrance 60 ml. Kuppaimeni இலைகளை நல்லா இலைகளை மட்டும் எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது கற்றாழையை யூஸ் பண்ணி அரைச்சிக்கிறோம். கற்றாழையெல்லாம் தோல்களையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே வெள்ளையாக இருக்க அந்த ஜெல் பகுதியை மட்டும் பயன்படுத்தி அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதோட ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கணும். நமக்கு இப்போ ஜூஸ் மட்டும்தான் தேவை. மெஷர் பண்ண ஆயிலோட இந்த ஜூஸை வந்து கலந்துக்கலாம். அடுத்து நம்ம அளந்து வச்ச பட்டரை கலந்துக்கணும். ஆயிலில் குப்பைமேனி ஜூஸோட ஃப்ரெஷ் ஜூஸ் கலந்துருக்கோம். ஸோ ஆயிலும் ஜூஸும் ஒன்றா கலக்காது. அதனால் பிளெண்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பட்டர் கலந்துருக்கோம், அதுவுமே அங்கனைக்கு அங்கே திட்டு திட்டாக நிற்கும். அதெல்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு பிளெண்டரில் சுற்றிக்கும் நல்லா அடித்து கலந்துடணும். இப்போ ஜூஸும் நம்ம அளந்து வச்ச ஆயிலும் ஒன்றா நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ காஸ்டிக் சோடாவை கலந்துக்கலாம். காஸ்டிக் சோடா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தாங்க இந்த ஆயிலோட மிக்ஸ் பண்ணி கலக்கணும். கைவிடாமல் நம்ம நல்லா கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சோப் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு தோசை மாவு பதம் அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் இதோட. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது மோல்டில் போர் பண்ணிடலாம். ஒவ்வொரு மோல்டுலேயும் கரெக்டாக ஊற்றணுங்க.
இந்த சோப்பில் நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கோம். அதனால் சோப்பில் நல்லா நுர வரும். நம்ம லேசாக தேய்ச்சி குளிச்சாவே நமக்கு நல்லா நுர வருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இயற்கையான சோப்பில் நம்ம பட்டர் கலந்துருக்கனால ஸ்கின்னு ட்ரை ஆகாது. இதில் காஸ்டிக் சோடா கலந்துருக்கோம். அது கெமிக்கல் தானேன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த காஸ்டிக் சோடாவுமே சவுட்டு மண்ணுன்னு ஒரு விதமான மண் இருக்குது, அதுலேருந்து எடுக்கிற ஒரு கெமிக்கல் தான் இது. இந்த காஸ்டிக் சோடாவோட தன்மையுமே இது க்யூரிங் டைமில் வைக்கும்போது குறைஞ்சிரும். இந்த சோப்பை நம்ம 40லேருந்து 45 நாள் வரைக்கும் க்யூரிங் பீரியட்னு தனியாக வச்சுருவோம், செஞ்சு அன்மோல்ட் பண்ணி. அந்த டைமில் அந்த சோப்பில் இருக்க காஸ்டிக் சோடா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தன்னோட தன்மை இழந்துருங்க. அதுக்கப்புறம் இது முற்றிலுமே நமக்கு இயற்கையான சோப்பாக தான் கிடைக்கும். இப்போ நாங்கள் போர் பண்ணதை அடுத்த நாள் காலையில் அன்மோல்ட் பண்ணுறோம். இப்போ நல்லா சோப்பெல்லாம் செட் ஆகிருக்குது. ஸோ அன்மோல்ட் பண்ணுறதுக்கும் நல்லா வருது. உங்களோட எண்ணெய் வந்து தரமானதாக இல்லைன்னா இந்த சோப்பில் மேலே கெட்டியாகாமல் தண்ணி மாதிரி நிற்கும். அதே மாதிரி அளவுகள் கரெக்டாக எடுக்கலைனாலுமே சோப்பில் வந்து தப்பு வருங்க. அது வந்து கரெக்டாக செட் ஆகாமல் கொல கொலன்னு இருக்கும். சோப்பெல்லாம் மோல்ட்லேருந்து பிரித்து தனியாக எடுத்த பிறகு அதை காத்தோட்டமான இடத்துல தனித்தனியாக வச்சு நல்லா காய வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் 40லேருந்து 45 நாள் கழித்து ஒரு பிஹெச் ஸ்ட்ரிப்பு கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. பிஹெச் டெஸ்ட் பண்ணுறதுனா தருவாங்க. அது சோப் மேலே லைட்டாக தண்ணி விட்டு அந்த பிஹெச் பேப்பரை வச்சிங்கன்னா உங்களுக்கு 7 கிடைக்கணும். 7 கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் சோப்பை. கெமிக்கல் இல்லாத இயற்கையான சோப் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம Seba Herbsஓட herbal soap making process ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதில் நம்ம ஆயில், பட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். காஸ்டிக் சோடாவோட தன்மை அது 45 நாள் முடிச்சதுக்கப்புறம் அதுவே குறைஞ்சிரும். இதில் நம்ம கலருக்காக எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணல. கலருக்காக கெமிக்கல் ஆட் பண்ணுறது ரொம்பவே ஹார்ம்ஃபுல் கெமிக்கல். அது குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அதனால நாங்கள் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. இது நம்ம கலக்கும்போது ஒரு கலராக இருக்கும், மோல்டுலேருந்து அன்மோல்ட் பண்ணும்போது ஒரு கலராக இருக்கும், க்யூரிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஒரு கலராக இருக்கும். ஸோ நம்ம கலருக்காக எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணல. இந்த ஹெர்பலோட தன்மை மாறாமல் இயற்கையான முறையில் உங்களுக்கு சோப்பாக கொடுக்குறோம். இந்த சோப்பை ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணுன்றது கிடையாது. குழந்தைங்க 2 வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். 2 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு குளியல் பொடி மட்டும். உங்களுக்கு தேவையான குளியல் சோப்பை நீங்களே வீட்டில் தயாரிச்சுக்கோங்க. அப்படி உங்களால் செய்ய முடியலைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsAppல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சோப்பை நாங்கள் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இயற்கையை விரும்புகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Seba Herbsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். அடுத்து என்ன soap making வீடியோ போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.